வணக்கம்.
வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளுடன்
உங்களோடு இணைந்து கொள்ளும் நாம்
தனுஷியா ஞானசேகரன்,
ஞானகுமாரன் கணாதிபன்.
விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக
தலைப்புச் செய்திகள்.
புதிய இராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் லசந்த ரோட்ரிகோ, கடற்படை தளபதியாக ரியல் அட்மிரல் காஞ்சன பானகொட நியமனம். நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த விமான விபத்து இடம்பெற்று இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் மற்றொரு ஜேஜு விமானத்தை தரையிறக்கும் போது கோளாறு. நூற்றி அறுபத்தொரு பயணிகளோடு பயணித்த விமானம் அவசரமாக தரையிறக்கம். முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்த விமான விபத்து, ரஷ்யாவிடம் இழப்பீடு கோரினார் அசர்பைஜான் ஜனாதிபதி. மியன்மார் அகதிகளை சந்திக்க அனுமதி வழங்குங்கள், இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஜனாதிபதியிடம் கோரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பாடசாலை நாட்களின் எண்ணிக்கை குறைப்பு, இருநூற்றி பத்து நாட்களில் நூற்றி எண்பத்தொரு நாட்களே பாடசாலை நடத்த முடியும் என கல்வி அமைச்சு அறிவிப்பு. அமெரிக்காவின் முப்பத்தி ஒன்பதாவது ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டர் காலமானார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐசிசி டெஸ்ட் கிரிக்கெட் வீரருக்கான விருதுக்கு கமிந்து மெண்டிஸ் பரிந்துரை.
புதிய இராணுவ தளபதி மற்றும் கடற்படை தளபதி ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் குறித்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் இருபத்தைந்தாவது ராணுவ தளபதியாக மேஜர் ஜெனரல் லசந்த ரோட்ரிகோ நியமிக்கப்பட்டுள்ளார். இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகே நாளை ஓய்வு பெறவுள்ள நிலையில் குறித்த புதிய நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகே நாளை ஓய்வு பெறவுள்ளமையினால் அவர் ஜெனரல் தரத்திற்கு உயர்த்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. மேஜர் ஜெனரல் லசந்த ரோட்ரிகோ கொட்டாஞ்சேனை புனித பெனடிக் வித்தியாலயத்தின் பழைய மாணவராவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் திகதி கேடட் அதிகாரியாக இராணுவ சேவையில் இணைந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் திகதி இரண்டாம் லெப்டினன்ட் அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். பீரங்கி படையின் சிரேஷ்ட அதிகாரியாக செயற்பட்டவர் பின்னர் தளபதியாக பதவி உயர்த்தப்பட்டார். மேஜர் ஜெனரல் லசந்த ரோட்ரிகோ இராணுவத்தின் பிரதி அலுவலக பிரதானியாகவும் செயற்பட்டார். இதனிடையே இலங்கையின் இருபத்தாறாவது கடற்படை தளபதியாக ரியர் அட்மிரல் காஞ்சன பானகொட நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கமைய அவர் வைஸ் அட்மிரல் தரத்திற்கும் உயர்த்தப்பட்டுள்ளார். கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேராவும் நாளை ஓய்வு பெறவுள்ள நிலையில் புதிய கடற்படை தளபதி நியமிக்கப்பட்டுள்ளார். பண்டாரவளை புனித தோமஸ் வித்தியாலயத்தின் பழைய மாணவராக ரியர் அட்மிரல் காஞ்சன பானகொட ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கடற்படையில் இணைந்தார். கடற்படை கப்பல்களின் கட்டளை அதிகாரியாகவும் நிறுவனங்களின் கட்டளை அதிகாரியாகவும் ரியர் அட்மிரல் காஞ்சன மானகொட கடமையாற்றியுள்ளார். தென்கிழக்கு கடற்படை கட்டளை தளபதியாகவும் வடமத்திய கடற்படை கட்டளை தளபதியாகவும் வடக்கு கடற்படை கட்டளை தளபதியாகவும் கடமையாற்றிய இவர் கிழக்கு கடற்படை கட்டளை தளபதியாகவும் கடமையாற்றிய திறமைமிக்க அதிகாரியாவார். இதன் பிரகாரம் புதிய ராணுவ தளபதி மற்றும் கடற்படை தளபதி ஆகியோருக்கு நாளை முதல் அமுலாகும் வகையில் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதனிடையே பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் ஷவேந்திர சில்வா ஜனவரி முதலாம் தேதி ஓய்வு பெறவுள்ளார். குறித்த பதவி குறித்து இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே விமானப்படை தளபதியும் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஓய்வு பெறவுள்ளார். அனுராதபுரம் விலட்சிய தந்திரிமலை பிரதான வீதியின் ஓயமடு பிரதேச வீதியை மறித்து பிரதேச மக்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். காட்டு யானைகளின் பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறு வலியுறுத்தியே போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். ஒயாமடுவு, பண்டாரகம, மானிங்கமுவு, வன்னிஹலம்பாவு உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்களை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். கடந்த சில நாட்களாக குறித்த பகுதியில் காட்டு யானைகளை விரட்டும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வந்த போதிலும் ஒயாமடுவு பகுதியில் அது நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இதனால் ஒயாமடுவு பிரதேசத்தில் காட்டு யானைகளின் சஞ்சாரம் அதிகரித்துள்ளதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டினர். ஆர்ப்பாட்டத்தினால் அனுராதபுரம் விலச்சிய தந்திரிமலை பிரதான வீதியில் சுமார் ஐந்து மணித்தியாலங்கள் வரை போக்குவரத்து ஸ்தம்பிதம் அடைந்திருந்தது. இதனையடுத்து போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே பேச்சுவார்த்தை இடம்பெற்றது.
අලි මෙහෙයුම කියලා අලි ගෙනලා දැම්මා සර්.
புலன்கோட்டுவ, மொரகொட, கல்கமு பகுதிகளுக்கு யானைகள் கொண்டு வரப்பட்டு யானைகள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கம் விரட்டப்பட்டு ஒயாமடுவ பகுதிக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. தயவு செய்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு வழங்குங்கள்.
තුමාලා මේක මේවා කරලා විසඳුමක් ලබා දෙන්න.
ஏழு நாட்களாக நாங்கள் உறங்கவில்லை. ஏன் கஷ்டப்பட்டோம்? எம் மக்களுக்காக கஷ்டப்படுகின்றோம். அதிகாரிகளுக்கு எடுத்து கூறி இதில் இருந்து விடுதலை பெற்றுத் தாருங்கள்.
பின்னர் விலட்சிய பிரதேச செயலாளர் மஞ்சரி சி சந்திரதாச மற்றும் அனுராதபுரம் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் உதவி அதிகாரி பி என் முனசிங்க ஆகியோர் போராட்டம் நடைபெற்ற இடத்திற்கு சென்றிருந்தனர். குறித்த பிரச்சினைக்கான குறுகிய கால தீர்வாக மூன்று நாட்களுக்குள் காட்டு யானைகளை காடுகளுக்குள் விரட்டுவதுடன் விவசாய செய்கைகள் நிறைவடைந்த பின்னர் வில்பத்துக்கு காட்டு யானைகள் அனுப்பி வைக்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
தொண்ணூறு லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினர் சலோச்சன கமகே தமது சகோதரர் என்பதால் அந்த வழக்கு விசாரணைகளை வேறொரு நீதவானுக்கு மாற்றுமாறுக்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கோரி கொழும்பு பிரதம நீதவான் திலின கமகே நீதி சேவைகள் ஆணைக்குழுவிற்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளார்.
லஞ்சம் தொடர்பான வழக்குகளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்வது தமது நீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்டுள்ள கடமையாகும் என்ற போதிலும் மேற்குறித்த காரணத்தினால் இந்த வழக்கினை விசாரணை செய்வதற்கான இயலுமை தமக்கு இல்லை என பிரதம நீதவான் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். குறித்த வழக்கு விசாரணைகளுக்காக வேறு பொருத்தமான ஒருவரை நியமிக்குமாறு கோரியுள்ள பிரதம நீதவான் குறித்த வழக்கு செயற்பாடுகள் தொடர்பில் கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தின் அல்லது தமது எந்தவொரு தொடர்பும் காணப்படவில்லை எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். தொன்னூறு லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்ட சம்பவம் தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினர் சலோச்சன கமகே உள்ளிட்ட இரண்டு சந்தேக நபர்கள் கொழும்பு மேலதிக நீதவான் பண்டார இலங்கசிங்க முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் எதிர்வரும் ஜனவரி மாதம் ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். கோட்டை மாதிவெல பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கு அமைய அதன் விசாரணை அதிகாரிகள் குழு மாதிவெல பகுதியில் சந்தேக நபர்கள் இருவரையும் கைது செய்திருந்தனர்.
சமகால அரசியல் உரையரங்கு எனும் தலைப்பிலான உரையாடல் ஒன்று யாழ்ப்பாணம் ஆவரங்காலில் நேற்று நடைபெற்றது.
தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற உரையாடல் நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி சி ரகுராம், யாழ் பல்கலைக்கழக சட்டத்துறை விரிவுரையாளர் கோசலை மதன் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர்.
நடைபெறுகின்றதுதான். மக்கள் தமிழ் தேசிய அரசியல் நிலைப்பாடுடைய அரசியல்வாதிகள் பயணிக்கின்ற திசைக்கும் இன்றைய இளைய தலைமுறை பயணிக்கின்ற திசைக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. சமாந்தரமாக அல்ல, எதிரெதிரான திசையில் பயணிப்பதாகவே நாங்கள் கருதுகின்றோம். எங்களுடைய இளைஞர்களுக்கு சரியான செல் திசையை காட்டுவதற்கு அரசியல்வாதிகள் நாங்களும் தவறி இருக்கின்றோம், பெற்றோரும் தவறி இருக்கின்றோம். அவர்கள் இதுவரைக்கும் ஆளும் கட்சியை சேர்ந்து அல்லது தென்னிலங்கையை சேர்ந்து அதிக வேட்பாளர்கள் யாழ்ப்பாணத்தில் வந்தது கிடையாது. ஆனால் முதல் தடவையாக எந்த விதமான அரசியல் பாரம்பரியமும் எந்த விதமான அரசியல் பின்புலமும் அல்லது போராட்டத்தினுடைய பங்கேற்பும் இல்லாமல் சாதாரணமானவர்கள், அதுவும் தென்னிலங்கை கட்சியினுடைய ஜேவிபியினுடைய வேட்பாளர்களாக நின்று வெற்றி பெற்றிருக்கின்றார்கள்.
இருநூற்றி மூன்று பக்கத்துல நூற்றி தொண்ணூற்றி ஒரு மூன்றாம் பக்கத்துல தான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லப்படுது. எது? எங்களுக்கு என்ன அதிகார பங்கீடு தர்றதை பற்றியா? வேற ஒன்றுமே இல்லை. புதிய அரசியலமைப்பை நாங்கள் உருவாக்குவதற்கு முயற்சிப்போம், அவ்வளவுதான். வேற எதுவுமே சொல்ல இல்லை. இன்றைக்கு ஜேவிபியினுடைய இருநூற்றி முப்பத்தி மூன்று பக்க தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நான் அதிகார பரவலை சொல்ல இல்லை, அதிகார பங்கீடு. அதிகார பங்கீட்டுக்கும் அதிகார பரவலுக்கும் வித்தியாசம் இருக்குது. நாங்கள் கேட்கிறது அதிகார பங்கீடு, அதிகார பரவலாக்கம் இல்லை. எங்களுடைய சுயநிர்ணய உரிமை முதல் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து வைத்துக் கொண்டு வரக்கூடிய கோரிக்கைகள் யாவும் அதிகாரத்தை பங்கீடு செய்வதற்குரியானவை, அதிகாரத்தை பரவலாக்குவதற்குரியவை அல்ல.
உண்மையில் தமிழ் மக்களுக்கான அரசியல் அமைப்பு என்பதாக ஒன்று இருக்க முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. இலங்கை நாட்டிற்கான ஒரு பொதுவான அரசியல் அமைப்பு என்பதுதான் இப்போது இலங்கை கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்டமைப்பிலே சாத்தியமான ஒன்று. ஆகவே இலங்கைக்கான அரசியல் அமைப்பிலே தமிழ் மக்களுக்கான அங்கீகாரம் என்ன அல்லது தமிழ் மக்களுக்கான இடம் என்ன என்பதுதான் இப்போது எங்கள் முன்னால் இருக்கக்கூடிய மிக பிரதானமான பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே ஆரம்பிக்கப்பட்ட போது அப்போது தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் அமைப்பு தான் இலங்கைக்கு பொருத்தமானது என்கிற கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். ஆகவே தமிழர்களினுடைய விருப்பமாக இன்றைக்கும் அதுதான் தமிழர்களை பொறுத்தவரையிலே அவர்களுடைய அரசியல் பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே சமஷ்டி பண்புகளை கொண்டதான ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்குவதிலே இலங்கை இதுவரையிலே சந்தித்திருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் ஆராய வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது.
தமிழரசு கட்சியினுடைய மூத்த துணைத் தலைவரை கட்சி தலைவரது பொறுப்புகளையும் கடமைகளையும் மேற்கொள்ளும்படி தற்போது நியமிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ப சத்தியலிங்கம் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழரசு கட்சியினுடைய மூத்த துணைத் தலைவர் இப்போது தலைவருக்குரிய பொறுப்புகளையும் கடமைகளையும் செய்யும்படி பணிக்கப்பட்டு நியமிக்கப்பட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில தலைவருக்குரிய அவ்வளவு கடமைகளையும் செய்ய வேண்டிய பொறுப்பும் அந்த அதிகாரம் அவருக்கு இருக்குது. இந்த நிலைமை ஏற்பட்டதுக்கு காரணம் ஏற்கனவே இருந்த தலைவர் ராஜினாமா பண்ணதாலதான் அந்த இடத்துக்கு எஞ்சிய காலத்துக்கு ஒருவரை தலைவர் கடமைகளை பொறுப்பேற்கிறதுக்கு ஒருவர் தேவையாக இருந்தது. அந்த வகையில எங்களோட அடுத்த கட்சியினுடைய பொதுச்சபை கூடி புதிய நிர்வாகத்தை தெரிவு செய்யும் வரையில இப்ப இருக்கிற கட்சியின் பதில் கடமைகளை செய்கின்ற தலைவர் தலைவருக்குரிய அனைத்து கடமைகளையும் செய்வார்.
பிரதான அனுசரணை.
பியஸ்ட்ரா பர்னிச்சர் பல வகைகள் மற்றும் நிறங்களில் உத்தரவாதத்துடன்.
தென்கொரியாவின் ஜேஜு விமான நிறுவனத்திற்கு சொந்தமான மற்றும் ஒரு Boeing seven three seven eight double zero விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. லேண்டிங் கியர் அமைப்பில் ஏற்பட்ட கோளாறே இதற்கு காரணம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்ற அவசர தரையிறக்க முயற்சியில் ஜேஜு விமான நிறுவனத்திற்கு சொந்தமான அதே வகை விமானம் சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் விபத்துக்குள்ளான நிலையில் அதற்கும் லேண்டிங் கியர் கட்டமைப்பில் ஏற்பட்ட கோளாறே காரணம் என கூறப்படுகின்றது. அவசரமாக தரையிறக்கப்பட்ட ஜேஜு விமான நிறுவனத்திற்கு சொந்தமான Boeing seven three seven eight double zero ரக seven C double two one six ரக விமானம் தென்கொரியாவின் கிம்போ சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஜேஜுவுக்கு புறப்பட்டுச் சென்றது. ஆனால் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே லேண்டிங் கியர் அமைப்பில் கோளாறு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நூற்று அறுபத்தி ஒரு பயணிகளுடன் இருந்த விமானம் திருப்பி அனுப்பப்பட்டு கிம்போ விமான நிலையத்திலேயே தரையிறக்கப்பட்டுள்ளது. இன்னும் விசாரணைகள் நிறைவு பெறாவிட்டாலும் நூற்று எழுபத்தி ஒன்பது உயிர்களை காவு கொண்ட ஜேஜு விமான நிறுவனத்திற்கு சொந்தமான Boeing seven three seven eight double zero விமானத்திலும் லேண்டிங் கியர் கட்டமைப்பில் ஏற்பட்ட கோளாறே காரணம் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தாய்லாந்தின் பாங்காக் விமான நிலையத்திலிருந்து பறந்து கொண்டிருந்த இந்த விமானம் தென்கொரியாவின் மூவான் விமான நிலையத்தில் நேற்று காலை ஒன்பது பதினொன்றுக்கு தரையிறக்கப்படவிருந்தது. இந்த நிலையில் காலை ஒன்பது மணியளவில் விமானத்தின் என்ஜின் ஒன்றில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. பின்னர் மூவான் விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கும் போது விமானத்தின் லேண்டிங் கியர் அமைப்பில் ஏற்பட்ட கோளாறினால் அது செயற்படவில்லை என சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் விமானத்தின் கீழ்ப்பகுதி ஓடுபாதையில் தேய்ந்து ஓடுபாதையின் நிறைவில் உள்ள பாதுகாப்பு சுவரில் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் நூற்று எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். முவான் விமான நிலைய ஓடுபாதையின் நீளம் குறித்தும் தென்கொரிய ஊடகங்கள் கேள்வி எழுப்பியுள்ளன. இரண்டு தசம் எட்டு கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த ஓடுபாதை ஏனைய சர்வதேச விமான நிலையங்களின் ஓடுபாதையை விட நீளம் குறைவாக உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தற்போது தென்கொரியா தனது அனைத்து பயணிகள் விமானங்களின் பாதுகாப்பு குறித்தும் ஆராய்கின்றது. நோர்வேயில் நேற்று முன்தினம் அவசரமாக தரையிறக்கப்பட்ட ராயல் டச்சு விமான நிறுவனத்துக்கு சொந்தமான Boeing seven three seven eight double zero விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகிச் சென்றது. விமானத்தின் ஹைட்ரோலிக் அமைப்பில் ஏற்பட்ட கோளாறே இதற்கு காரணம் என அறிவிக்கப்பட்டது. இதேவேளை அசர்பைஜான் பயணிகளை ஏற்றிச் சென்ற விமானம் கசகஸ்தானில் விபத்துக்குள்ளானமைக்கான நட்ட ஈட்டினை வழங்குமாறு அசர்பைஜான் ஜனாதிபதி இலம் அலியேவ் ரஷ்யாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த விமானம் மீது ரஷ்ய இராணுவத்தினரால் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
விபத்தில் காயமடைந்த பயணிகள், பணியாளர்களுக்கு விபத்தினால் சேதமடைந்த நிலத்திற்கும் ரஷ்யா இழப்பீடு வழங்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கு காரணமானவர்கள் அனைவரும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் அசர்பைஜான் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அசர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமானம் கசகஸ்தானில் விபத்துக்குள்ளானதில் முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்திருந்தமை தொடர்பில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மன்னிப்பு கோரியிருந்தார். ரஷ்யாவினால் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலிலேயே அசர்பைஜான் பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளானதாக அமெரிக்க புலனாய்வு பிரிவினரால் முதன் முதலாக வெளிக்கொணரப்பட்டது.
மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்றது.
மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவர் வெளிவிவகார பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தலைமையில் அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர, மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே ஜே முரளிதரன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் இதில் பங்கேற்றிருந்தனர். மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். மட்டக்களப்பு மாவட்ட விவசாயிகள் எதிர்நோக்கும் சவால்கள், சட்டவிரோத மண் அகழ்வு, மேய்ச்சல் தரை விவகாரம் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
உண்மையிலே மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை பொறுத்தளவிலே ஒரு கூட்டம் நடந்த கூட்டம் நடந்தது கூட்டத்தில் நடந்த விடயங்கள் எல்லாம் திருப்தி அடையக்கூடிய வகையில் இருந்தது. ஆனால் எல்லாத்துக்கும் பாப்பம் செய்வோம் என்று தான் சொல்லியிருக்கிறாங்க. முதலாவது கூட்டம், கூட்டத்தை பற்றி புள்ளையாக சொல்றதுக்கு எதுவும் இல்லை. கூட்டம் நடந்து முடிந்திருக்கு.
கிழக்கு மாவட்ட காணி பிரச்சனை தொடர்பாக நீங்கள் எவ்வாறான பிரச்சனை முன்வைக்கின்றீர்கள்?
அது ஏராளமான பிரச்சனை பற்றி பேசியிருக்கு.
நெல் கொள்கனவு சம்பந்தமாக பிரதானமான பிரச்சனை என்ன சொன்னது வந்து நெல் சந்தைப்படுத்தல் சபை சரியான வகையில மட்டக்களப்பு மாவட்டத்தில் இயங்குறது இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு தான் முன்வைக்கப்படும். இப்போ இந்த அடிப்படையில் எங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. நாங்கள் தேசிய ரீதியாக நெல் கொள் சந்தைப்படுத்தல் சபையை நாங்கள் நாங்கள் சீரமைத்துக் கொண்டு வரைக்குள்ள அந்த ஒரு ஒரு சீரமைப்போடு சேர்த்து மட்டக்களப்பு மாவட்டத்திலே மிக சீரமைக்கப்படணும் என்ற விடயத்தில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். ஆகவே இவ்வளவு காலமும் புறக்கணிக்கப்பட்டு கைவிடப்பட்ட நிலை இருந்திருக்கும் என்று சொன்னால் எங்களோட ஒட்டுமொத்த தேசிய ரீதியான வேலை திட்டத்துக்குள்ள இந்த முறை மட்டக்களப்பு மாவட்டம் உள்வாங்கப்படும் என்றதில் எந்த விதமான ஐயமும் நாங்கள் ஒரு சரியான திட்டமிடல் மூலமாக சரியான வள பங்கீடு மூலமாக நாங்கள் இந்த விடயத்தை நாங்கள் வெற்றிகரமாக வெற்றி நடாத்த முடியும் என்கின்ற அந்த விடயத்தை நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அறுவடை நாட்காட்டி தொடர்பான ஒரு பிரச்சனை ஒன்று, அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இதை நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். நாங்கள் இந்த விடயம், அதாவது அடுத்த பெரும்போகத்திற்கு முன்னர் நாங்கள் இந்த விடயத்திற்கான ஒரு நிரந்தர தீர்வினை எட்டிக்கொள்ள முடியுமான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. நாங்கள் இது தொடர்பாக நிச்சயமாக நாங்கள் பேச கடமைப்பட்டிருக்கிறோம்.
மேலும் பன்னிரண்டாயிரம் மெட்ரிக் டன் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி கொழும்பு துறைமுகத்தில் தரையிறக்கப்பட உள்ளதாக இலங்கை சுங்கத் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பல பகுதிகளில் குறிப்பிட்ட சில அரிசி வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக நுகர்வோர் குற்றம் சாட்டுகின்றனர்.
இன்றும் சில மாவட்டங்களில் பல வகையான அரிசிகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் பல மாவட்டங்களில் வழமை போன்று சந்தையில் அரிசி விற்பனைக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது. எனினும் தென் மாகாணத்தின் பல பகுதிகளிலும் அரிசிக்கான தட்டுப்பாடு நிலவுகிறது. குறித்த பகுதியில் உள்ள மக்களின் பிரதான உணவான சிவப்பரிசிக்கான தட்டுப்பாடே அங்கு நிலவுகின்றது. மரதகஹமுல்ல அரிசி மொத்த விற்பனை சந்தையின் நிலைமையை இன்று நாம் ஆராய்ந்தோம். உள்நாட்டு வெள்ளை சிவப்பு அரிசிக்கான தட்டுப்பாடு அங்கு ஏற்பட்டுள்ளது. மரதகஹமுல்லவில் உள்ள பல வர்த்தக நிலையங்கள் இன்று மூடப்பட்டிருந்தன. இங்குள்ள பல பகுதிகளில் சிவப்பு அரிசிக்கான தட்டுப்பாடும் சில பகுதிகளில் வெள்ளை அரிசிக்கான தட்டுப்பாடும் ஏன் ஏற்பட்டது? இவ்வாறு சந்தையில் காணப்படும் அரிசிக்கான கேள்வியை ஈடு செய்யும் வகையில் சில அரிசி வகைகள் காணப்பட்டமைக்கான காரணம் என்ன? இந்த நெருக்கடி ஏன் ஏற்பட்டது? நாட்டில் குறித்த நெல்லினை பயிரிடும் போது நுகர்வுக்கான தேவையை கருத்திற்கொண்டு அவை முகாமைத்துவம் செய்யப்படுவதில்லை என மரதகஹமுல்ல அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது. கடந்த சில நாட்களில் நெற்பயிர் செய்கையில் காணப்படும் முறையற்ற தன்மையே இந்த பிரச்சினைக்கான காரணம் என அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். குறித்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண அரிசி இறக்குமதியில் சில கட்டுப்பாடுகளை விதிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. மேலும் பன்னிரண்டாயிரம் மெட்ரிக் டன் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி கொழும்பு துறைமுகத்தில் தரையிறக்கப்பட உள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதுவரையில் எழுபத்தைந்தாயிரம் மெட்ரிக் டன் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி சுங்கத்தினூடாக விடுவிக்கப்பட்டுள்ளதாக அதன் ஊடக பேச்சாளர் சீவலி அருங்கொட தெரிவித்தார். இதில் முப்பத்தி இரண்டாயிரம் மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் நாற்பத்தி மூவாயிரம் மெட்ரிக் டன் நாட்டரிசியும் அடங்குகின்றன.
சிவில் செயற்பாட்டாளர்கள் சிலர் இலங்கை வங்கி தலைமையகத்திற்கு சென்று கடிதம் ஒன்றை இன்று கையளித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டிலிருந்து இதுவரை பாராளுமன்றத்தில் அமைக்கப்பட்டுள்ள இலங்கை வங்கி கிளையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக்கொண்டுள்ள கடன் தொடர்பிலான தகவல்களை வழங்குமாறு அவர்கள் கோரியுள்ளனர்.
අපි ඉල්ලා සිටියා ශ්‍රී ලංකා පාර්ලිමේන්තුවේ පාර්ලිමේන්තු
இலங்கை பாராளுமன்ற வளாகத்தில் உள்ள இலங்கை வங்கிக் கிளையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டிலிருந்து கடந்த பாராளுமன்ற அமர்வு நிறைவடையும் வரை பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக்கொண்டுள்ள கடன் தொடர்பிலான தகவல்களை வழங்குமாறு கோரினோம். அத்துடன் கடனை திருப்பி செலுத்தாதவர்களின் பட்டியலையும் கேட்டுள்ளோம். பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி பலர் கடனை திருப்பி செலுத்தாமல் உள்ளார்கள் என்ற தகவல் எமக்கு கிடைத்துள்ளது. அது மக்களின் பணம். எனினும் இந்த நாட்டில் பொதுமக்களில் பலர் கடனை திருப்பி செலுத்த முடியாமல் தற்கொலை செய்து கொள்ளும் நிலைமையும் உள்ளது. அத்துடன் நுண்கடன்களை செலுத்த முடியாமல் பலரும் இந்த நாட்டில் உள்ளனர்.
இந்த சூழ்நிலையில் பாராளுமன்றத்தின் சிறப்புரிமையை பயன்படுத்தி கடன் பெற்றுவிட்டு இவ்வாறு மோசடி செய்வதென்றால் மக்கள் அது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். எனவே அந்த பணத்தை திரட்டுமாறு நாம் நாட்டின் ஆட்சியாளர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
අවදි වෙන්න ඕනේ. ඒ සම්බන්ධයෙන් ඒ මුදල් අය කරගන්න කියන එක මේ රටේ පාලකයන්ට අපි කියන්න ඕනේ.
இதேவேளை நுண்கடன் நெருக்கடி தொடர்பில் கலந்துரையாடுவதற்காகவும் அடுத்த வரவு செலவு திட்டத்தில் கடன்களை குறைக்கும் முன்மொழிவுகள் தொடர்பிலான கடிதத்தை நிதி அமைச்சரிடம் கையளிப்பதற்காகவும் நுண்கடனால் பாதிக்கப்பட்டவர்களின் தேசிய இயக்கத்தினர் நிதியமைச்சுக்கு இன்று சென்றிருந்தனர்.
පහුගිය බලයට පත්වෙච්ච ආණ්ඩු
ஆட்சிக்கு வந்த முன்னைய அரசாங்கங்கள் நுண்கடன் பிரச்சினைக்கு விரைவாக தீர்வு வழங்குவதாக உறுதியளித்திருந்தன. கடந்த வரவு செலவு திட்டத்தில் இது தொடர்பாக நுண்கடன் ஒழுங்குமுறை ஆணையகம் நியமிக்கப்பட்டது. பின்னர் இது தொடர்பாக சட்டம் ஒன்றும் கொண்டு வரப்பட்டது. ஆனால் கொண்டு வந்த அனைத்து நடவடிக்கைகளிலும் நிறுவனங்களை பாதுகாக்கும் நடைமுறை மாத்திரமே இருந்தது. தாம் ஆட்சிக்கு வந்ததும் நுண்கடன் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. நுண்கடனால் பாதிக்கப்பட்டவர்களின் தேசிய இயக்கமான எமது இயக்கத்திடம் குறித்த விடயம் தொடர்பிலான சிக்கல்கள் என்ன, எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன, குறித்த நடவடிக்கைகளை செயற்படுத்தும் போது முன்னெடுக்க வேண்டிய நடைமுறைகள் என்னவென்பது தொடர்பான திட்டம் எங்களிடம் உள்ளது. இதனை முன்பு ஆட்சியில் இருந்த அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ளோம். எனவே இதனை வழங்குவதற்காக நிதி அமைச்சுக்கு இன்று வந்தோம்.
මුදල් අමාත්‍යාංශ ඇතුළට මේක බාර දෙන්න.
News First. மக்களுடன்.
செய்திகள் தொடர்கின்றன. நாட்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மியன்மார் அகதிகளின் நிலைமையை அறிந்து கொள்வதற்காக அவர்களை சந்திக்க அனுமதி வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் நீதிபதி எல் டி தெஹிதெனிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி குறித்த கோரிக்கையை விடுத்துள்ளார். மியன்மாரிலிருந்து வந்த படகில் இருந்த நூற்று பதினைந்து அகதிகளை முல்லைத்தீவு கடற்பரப்பில் இலங்கை கடற்படையினர் அண்மையில் மீட்டனர். படகிலிருந்த பன்னிரண்டு பணியாளர்கள் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் எஞ்சியவர்கள் முல்லைத்தீவு விமானப்படை தளத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அறிய கிடைக்கின்றது. இந்த அகதிகள் தொடர்பில் ஆராய இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் குழாத்தினர் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முல்லைத்தீவு விமானப்படை முகாமுக்கு சென்றிருந்தனர். எனினும் குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்தின் அனுமதியின்றி அகதிகளை பார்வையிட அனுமதி வழங்க முடியாது என விமானப்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அகதிகளை சந்திப்பதற்கு எவருக்கும் அனுமதி வழங்கப்படாது என குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டு நாயகம் உத்தரவிட்டுள்ள நிலையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டு நாயகத்திடம் இது தொடர்பில் கோரிக்கை விடுத்திருந்தது. எனினும் குறித்த கோரிக்கைக்கு பதிலளித்த குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் புகலிட கோரிக்கையாளர்களை அணுகுவதற்கு அனுமதி வழங்குவது தமது திணைக்களம் அல்லவெனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு பாராளுமன்ற விவகார அமைச்சரை அதனை மேற்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தது.
குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் உதவி கட்டுப்பாட்டாளரினால் இது தொடர்பான அறிவித்தல் வாய்மொழியாக வெளியிடப்பட்டுள்ளதாகவும் குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் இது தொடர்பில் எழுத்து மூலம் தெரிவிக்கவில்லை எனவும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. நீதிமன்ற உத்தரவின் ஊடாகவே அல்லது வேறு வகையிலோ தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களின் நலன்கள் தொடர்பில் தொடர்ந்து ஆராயும் அதிகாரம் தமக்கு வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த முகாமில் உள்ள அகதிகளில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் சிறுவர்கள் எனவும் அவர்களில் பெரும்பாலானோர் கைக்குழந்தைகள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதால் அது தொடர்பில் ஆராய வேண்டிய பொறுப்பு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் வசம் உள்ளதாகவும் குறித்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தடையின்றி குறித்த இடத்திற்கு செல்வதற்கு வசதியாக தகுந்த உத்தரவுகளை பிறப்பிக்குமாறு முப்படைகளின் தளபதி பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுப்பதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு குறித்த கடிதத்தில் தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பாடசாலை நாட்களில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அரசு வருடாந்தம் இருநூற்று பத்து நாட்களுக்கு பாடசாலைகளின் கற்றல் செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தாலும் அடுத்த வருடம் நூற்று எண்பத்தி ஒரு நாட்களாக அந்த எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
அதிக எண்ணிக்கையிலான பொது விடுமுறைகள் மற்றும் பாடசாலையின் முதலாம் தவணை காலம் தொடங்குவதிலுள்ள தாமதம் என்பனவே பாடசாலை நாட்களின் எண்ணிக்கை குறைவடைவதற்கான காரணமாகும். இதன் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மூன்றாம் தவணை ஜனவரி இரண்டாம் திகதி ஆரம்பமாக உள்ளது. முதல் மூன்று வாரங்களில் ஜனவரி இருபத்தி நான்காம் திகதி வரை பாடசாலையின் கற்றல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கல்வியாண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் திகதி தொடங்குகின்றது. அடுத்த வருடம் இருபத்தி ஆறு அரசு விடுமுறைகள் உள்ளதுடன் அதில் நான்கு விடுமுறைகள் வார இறுதி நாட்களில் வருகின்றன. ஏனைய நாட்கள் வார நாட்களாக உள்ளமையினால் பாடசாலை நாட்களின் எண்ணிக்கை நூற்று எண்பத்தொன்றாக வரையறுக்கப்பட்டுள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க திருத்தலமான நுவரெலியா சீதா எலிய சீதையம்மன் ஆலயத்திற்கு இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இன்று விஜயம் செய்தார்.
நுவரெலியா சீதாஎலிய சீதையம்மன் ஆலயத்திற்கு இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்ட குழுவினர் இன்று விஜயம் மேற்கொண்டிருந்தனர். ஹனுமான் ஜெயந்தியை முன்னிட்டு ஆலயத்தில் இடம்பெற்ற சிறப்பு வழிபாடுகளில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் உள்ளிட்ட குழுவினர் பங்கேற்றனர். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினரும் சீதையம்மன் ஆலய தலைவருமான வேலுசாமி ராதாகிருஷ்ணனும் பங்கேற்றிருந்தார்.
ராமாயண இதிகாசத்தில் சிறப்பிடம் பெறுகின்ற அனுமன் அவதரித்த தினமே அனுமன் ஜெயந்தியாக அனுஷ்டிக்கப்படுகிறது. மார்கழி மாத அமாவாசையில் மூல நட்சத்திரம் இணைந்து வரும் நன்னாளில் அனுமன் அவதரித்ததாக நம்பப்படுகிறது. அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஒரே கல்லில் ஆன பதினெட்டு அடி உயரம் கொண்ட நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு ஒரு லட்சத்து எட்டு வடைகளாலான மாலை அணிவிக்கப்பட்டு சுவாமிக்கு இன்று அலங்காரம் செய்யப்பட்டிருந்தமையும் விசேட அம்சமாகும்.
பெண்களுக்காக சாதனை பெண்களின் கருத்துக்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் அவளின் கருத்து தொகுப்பு அடுத்து.
மாந்தராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திருக்க வேண்டும் என்ற சொல்லுக்கிணங்க பெண்களாய் நாங்கள் பிறப்பதற்கு மிகவும் கொடுத்து வைத்தவர்களாக இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இன்னொரு உயிரை இந்த உலகுக்கு கொண்டு வரும் போது ஒரு பெண் அனுபவிக்கும் வலியை விட பெரிய வலி இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. அதை தாங்கி ஒரு உயிரை பிறப்பு கொடுக்கிற பெண் வந்து மனதளவிலையும் உடல் அளவிலையும் எந்த வேலையையும் செய்வதற்கு தகுதியானவர். ஆகவே நீங்கள் அனைவரும் அந்த வலியை தாங்குகிற நேரத்தில் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படுற பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் அதை விட குறைஞ்ச ஒரு வலியாக நினைத்து அதை கடந்து வர முன்வர வேண்டும். பெண்களால் முடியாதது எதுவும் இல்லை.
இலங்கை அணிக்கு எதிரான இரண்டாவது சர்வதேச இருபதுக்கு இருபது போட்டியில் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றுள்ளது.
நாற்பத்தைந்து ஓட்டங்களினால் நியூசிலாந்து வெற்றியீட்டியுள்ளது.
இத்துடன் எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவடைகின்றன.
மீண்டும் சந்திப்போம் நியூஸ் ஃபர்ஸ்டின் பத்து மணி பிரதான செய்திகளில். வணக்கம்.
வணக்கம்.